Hello friends, welcome to my channel. Ladies எப்போவுமே கிச்சன் வேலைகளை இந்த மாதிரி இப்படி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஷிங்கில் ஒரு பாத்திரம் கூட எப்போவுமே இருக்காது. சின்ன சின்ன டிப்ஸும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை மாலை, அதாவது சாயந்தரமாக நம்ம உப்பு தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அப்போ இருந்து எடுத்த விலாகு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சாமி ஃபோட்டோ மட்டும்தான் வச்சுருப்பேன். பழைய வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த பூஜா ஷெல்ஃபு ஃபுல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். இப்போ இந்த வீட்டில் ரெண்டே ரெண்டு கடப்பக்கல் மட்டும்தான் இருக்குது. இதையும் வச்சு நான் எப்படி பூஜா செல்ஃப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது ஒரு லாங் வீடியோவாக இனிமேல் நான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போது சிம்பிளாக நான் பூஜை செய்யும்போது செஞ்ச வீடியோவை சின்னதாக ஒரு டெக் மட்டும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு எனக்கு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு தான், அதாவது கஞ்சி. எனக்குரிய எப்போவும் இந்த மாதிரி காம்பினேஷனில் சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கஞ்சி, அப்புறம் ரெண்டு மாம்பழம், உருண்டை குழம்பு வச்சுருந்தேன். அதனால் அதில் ஒரு ரெண்டு உருண்டை, அப்புறம் பீன்ஸ் பொரியல் இப்படி வச்சு சாப்பிடும்போது சும்மா செம்மையாக இருக்கும். வயிறு ஃபுல்லாக திருப்தியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள் பண்ணும்போது சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் கையோட வேலையெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா எப்போவுமே உங்களுடைய வீடு மட்டும் இல்லை, கிச்சன் எப்போவுமே நல்ல ஒரு க்ளீனிங்காகவே இருக்கும். கிரைண்டரில் மாவு வந்து போடும்போது சுற்றி நல்லா மாவெல்லாம் எப்படி போனாலும் தெரிச்சிருக்கும். கிரைண்டருக்கு அடியில் பார்த்திங்கன்னா நம்மளையும் அறியாமல் அதில் அந்த மாவு தண்ணி இந்த மாதிரி டஸ்டெல்லாம் இருக்கும். மாவை அரைச்சி முடித்த உடனே அதையும் க்ளீன் பண்ணிடணும். அதே மாதிரி தான் மிக்சி. இது வந்து டெய்லி யூஸ் பண்ணும்போது செய்யக்கூடிய ஒரு சின்ன க்ளீனிங் தான் இது. அன்னன்னைக்கு இந்த வேலையை நம்ம செஞ்சிட்டோன்னா டீப் க்ளீனிங்கிறது வீக்லி ஒன்ஸ் கூட தேவையே இல்லை. மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நம்ம வந்து டீப் க்ளீனிங் கிச்சனுக்கு செஞ்சாவே போதும். எப்போவுமே நம்மளோட கிச்சன் சூப்பராக இருக்கும். சமையல் வேலையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு கையோடு நம்ம பாத்திரம்லாம் ஷிங்கில் சேராத அளவுக்கு அப்பப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பொருட்களை அப்பப்போ நம்ம வந்து விளக்கி கழுவி பக்கத்துலேயே ஒரு ட்ரே ஒன்று வச்சுட்டு அதில் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, எப்போவுமே நம்மளுக்கு பாத்திரம் வந்து சேராது. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கு பிறகு விளக்குன பாத்திரம் எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல இருக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டோன்னா எப்போவுமே நீட்டாகவே இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு ஒரு சின்ன ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, நான் எத்தனை தடவை ஷிங்கில் பாத்திரம் தேய்ச்சாலும் அத்தனை தடவையுமே ஷிங்கையுமே தேய்ச்சி கழுவிடுவேன். அதாவது தேய்ச்சின்னா பாத்திரம் விளக்குற மாதிரியே சிங்கையுமே விளக்கிடுவேன். இது வந்து என்னோடய ஒரு சின்ன பழக்கம். அது ஆரம்பத்துலேருந்தே நான் அப்படியே பழகிட்டேன். அதே மாதிரி ஷிங்க்குக்கு உள்ளே நம்ம பாத்திரம் போடும்போதும் அப்பப்போ அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்து தனியாக ஒரு கவரில், முந்திலாம் நான் வந்து டப்பா வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டப்பாவில் என்ன ஆச்சுன்னா கொசுலாம் வந்து மொக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி போனாலும் நான் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த டப்பாவில் இருக்கும் இல்லையா டஸ்ட்டு. அதனால் இப்போ நான் வந்து டப்பா வச்சுக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக அந்த டஸ்ட்டை எடுத்து கேரி பையில், கேரி கவர் சொல்கிறோம் இல்லையா, அந்த கவரில் போட்டு போட்டு வச்சுருவேன். அப்பப்போ உடனே நான் வந்து அதை வந்து டஸ்ட்பினில் போட்டுருவேன். ஆனால் இந்த வீட்டுக்கு இன்னும் நான் எதுவுமே இன்னும் ரெடி பண்ணலை. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு மட்டுமே நான் தற்சமயத்துக்கு மட்டும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கிச்சனில் நம்மளுக்கு அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய அந்த உப்பு ஜாடி புளி பாத்திரத்துக்கு இன்னும் என்னால் வந்து செட் பண்ணவே முடியலை. அதுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமே நான் வந்து ரெடி பண்ணிடுவேன். இந்த மாதிரியான வேலைகள்லாம் அன்னன்னைக்கு நம்ம பண்ணும்போது நைட் ரொட்டீன், நைட்டு செய்யக்கூடிய க்ளீனிங் ஒர்க்குக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா பகல் ஃபுல்லாக நம்ம மதியத்துக்கு மேலே இருக்கிறதெல்லாம் போட்டு வச்சுருந்தோன்னா நைட்டு டீப் க்ளீனிங் பண்ணும்போது ரொம்பவே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு நம்ம க்ளீனிங் ஒர்க்கு அப்படின்றது ஒரு சில சமயம் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால இந்த மாதிரி வேலை வேலைகள்லாம் கடகடான்னு நம்ம வேலை பார்க்கும்போதே டக்கு டக்குன்னு அந்த வேலைகள்லாம் முடித்து வச்சிடுறது ரொம்பவே நல்லது. அந் நான் இந்த மாதிரியான வேலைகளை தான் அன்னன்னைக்கு செஞ்சுருவேன். அப்புறம் இந்த ஸ்டெப் ரேக்கு மிச்சம் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, மூணு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த சம்படம்லாம் இதே இடத்துல தான் வச்சுருந்தேன். ஆனால் முன்னும் பின்னுமா வச்சுருந்தேன். சரி அதையுமே செட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி கரெக்டாக எனக்கு வந்து இருந்துச்சு. எந்த ஒரு வேஸ்டேஜ் இடமும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நீட்டாகவும் இருந்துச்சு. அதனால் இன்னொரு ஸ்டெப் ரேக்கையுமே வச்சு அதையுமே நான் வந்து செட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ கிச்சன் டூர், அந்த வீடியோ வந்து எல்லா பேருமே கண்டிப்பாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். அப்புறம் இந்த வீடு பெருக்கிற வேலையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸுங்க. என்னடா இது வீடு பெருக்கிற வேலையில் டிப்ஸா அப்படின்னு நினைக்கிறீங்களா? பொதுவாகவே கிச்சன் ஒர்க்கு முடிஞ்சதுக்கு பிறகு கிச்சனோட டஸ்ட்டை மட்டும் நம்ம உடனே கூட்டி குப்பையை வந்து அள்ளி வச்சிடணும். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா கிச்சன்லேருந்து கூட்டிகிட்டு போய் அதை ஹால் வரைக்கும் கூட்டு போகும்போது அதில் கிச்சன்னாலே உங்களுக்கு ரொம்ப பிசுபிசுப்ப தன்மை இருக்கும். அது அந்த ஹால் வரைக்கும் நம்ம வெளியில் எங்கே வரைக்கும் பெருக்கிறோமோ அது வரைக்கும் அந்த பிசுபிசுப்பு இருக்கும். வாரத்தில் நம்ம வந்து ஒரு நாள் தான் நம்ம வீடு வந்து தொடப்போம், சிலர் ரெண்டு நாள் தொடப்பாங்க. அதுக்குள்ளே வீடே ரொம்ப ஒரு பிசுபிசுன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இல்லாமல் கிச்சனில் மட்டும் தனியாக வீடு பெருக்கி குப்பையை அள்ளிட்டு அதுக்கு பிறகு எல்லா ரூமில் இருக்க குப்பையுமே ஒரே இடத்துல, அதாவது உள்ளேருந்து வெளியில் தள்ளுற மாதிரி நம்ம வந்து பெருக்கி அள்ளிட்டோன்னா வீடு எப்போவுமே கொஞ்சம் ஒரு டஸ்ட்டாக இல்லாமல் இருக்கும். எல்லா வேலையுமே முடித்ததுக்கு பிறகு சரி ஃப்ரிட்ஜையுமே கையோட தொடச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜையுமே தொடச்சிட்டேங்க. அவ்வளவுதாங்க இன்றைக்கான வீடியோ. கண்டிப்பாக உங்கள் எல்லா பேத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு கூடவே சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.